ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வந்து பெரியம்மா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. அடிச்சு பிடிச்சி பெரியம்மா கால் பண்ணி வாங்க வாங்கன்னு சொன்னாங்க. அதனால் வந்து கிளம்பி வந்துட்டோம். அப்படியே வர வழியில் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு, முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு இப்போ ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க.
சாப்பிடு.
இப்போ வந்து இனி மழை வர்றதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும். ஏன்னா
குழவி கூடாட்டம்.
ஏன்னா மழை வந்துருச்சுன்னா வச்சுக்கோங்க, மூணு மணி நாலு மணிக்கே மழை ஆரம்பிச்சிருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேகமாக வருதோ இல்லையோ, ஆனால் மூணு மணி நாலு மணி ஆனால் எங்கள் ஊர் சைடு மழை தான். ஈவினிங் டைம் ஆனால் மழை. கருக்கள் இப்போவே வருங்க, வெயிலே இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பணும். வந்தாச்சு பெரியம்மா வீட்டுக்கு. பெரியம்மா என்ன பண்ணிட்டு இருக்குது பாருங்க. சர்க்கரை வாங்கிட்டு வர சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்தேன். அதை எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க பெரியம்மா. பார்க்குற அப்படி பார்த்தீங்களா? பார்த்தா வந்தோம்.
எதுமா புடி தெரியுமா?
ஆஹா, சுரைக்காய் குழம்பு, மட்டன் குழம்பு மாதிரி ஆட்டி வைப்பாங்க எப்போவுமே. காலிஃப்ளவரு, சுரைக்காய், இந்த மாதிரி பாகக்காய் எல்லாமே மட்டன் குழம்பு மாதிரி வைப்பாங்களா, அது மாதிரி வச்சுருக்குறாங்க பாருங்க. திக்காக அந்த மாதிரி தான் வைப்பாங்க எங்கள் பெரியம்மா. நான் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வைப்பேன், இவங்க இப்படி வச்சுருக்குறாங்க பாருங்க, கிரேவி மாதிரி. அதுக்கப்புறம் புளி ரசம் வச்சுருக்குறாங்க. ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன், காய் கொண்டு வந்தேன்.
பையமா
வச்சுக்கோரிம்மா,
வேண்டாம், நீ வச்சுக்கோ.
பைய கொண்டு நான் வச்சுக்கிறதாம்மா பார்த்துக்கோங்க.
பையன்
பெரியப்பா வந்து இப்போ தான் சாப்பிட்டாங்க, எங்களை பார்த்தாங்க, சாப்பிட்டு படுத்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து பெரிய பெரியப்பா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நல்லா இருக்காங்க. அதான் நடக்க முடியாது, எழுந்துச்சு நடக்க முடியாது. பாத்ரூமெல்லாம் போகிறதுனா நம்ம ஒருத்தர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும், அந்த மாதிரி இருக்கிறாரு. சாப்பிட்டுக்குவார் மூணு வேளையும், எழுந்துச்சு நடக்க முடியாது அந்த மாதிரி இருக்கிறாரு. உடம்பு பரவாயில்லைங்க இப்போ கொஞ்சம். அப்புறம் பெரியப்பாவுக்கு பெரியம்மா குழந்தை இல்லையான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குது, ஆனால் ஒரு சிலருக்கு தெரியலை. குழந்தைங்க இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு நாங்கள் தான் குழந்தைகள், அவங்களுக்கு இல்லை. சரிங்களா? இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சீத்தாப்பழம் நிறைய பிடிச்சிருக்குது, காய் பாருங்க, இந்த மரத்தில் நிறைய காய் இருக்குது. பரவாயில்லையே. ஒரு பழம் மட்டும் பெருசாக இருக்குது, இதுக்கு தெரியல. ம் பாருங்க, நிறைய பிடிச்சிருச்சு. ஆனால் அந்த கொய்யா மரம் தான் இவ்வளோ பெருசாகி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
சாமியா சோறு தண்ணி தின்னுட்டு நேரமாக கிளம்ப கிளம்பி மழை வேற இறங்கிடுச்சு.
பெரியம்மா பாருங்க, மழை இறங்கிச்சு. பெரியம்மாக்கு எப்போவுமே நம்ம மேலே ஒரு தனி பாசம், அக்கறை. பெரியம்மா தான் இப்படி எப்போவுமே. பாகற்காய் விதை போட்டிருக்குறாங்க.
Who are you?
அங்கங்க இங்க யாருமே இல்லை.
சாப்பாடு போட்டு
Who are you?
இந்தா
Who are you? யார் கொடுத்தா?
பிறந்த நாள்
நீ சாப்பிடு.
அட பாவி, எனக்கு பிறந்த நாள் பிறந்த நாள் சொல்லிட்டே இருக்கிற பெரிய மாட்டேன்.
இந்த சும்மா கொஞ்சம் ஆ கொஞ்சம் வாயில் போட்டுக்குங்க.
எனக்கு வேணாம்.
இந்தாங்கோ, வேண்டான்னு சொல்லாதீங்க.
யார் கொடுத்தது?
தயாரணி பிறந்த நாள்.
சத்தி
அவங்க பிறந்த நாள் கொடுத்ததை வாங்கிட்டு
அது
அப்படியே கொடுக்குறாங்க.
வந்து எனக்கு பிறந்த நாள் பெரியமாட்ட சொல்றியா?
அப்படியே ஒன்று அப்படியே இருக்கு.
ஆ அப்படியே கொடுக்குறாங்க.
யாருக்கோ பிறந்த நாள் கொடுத்தது கொண்டு வந்து எனக்கு பிறந்த நாள்னு சொல்லி பெரியம்மா கொடுத்துட்டுருக்குறேன். ம், பெரியம்மாவும் நம்பிட்டு இருக்குது.
கொஞ்சம் ஒன்று சோறுகளாம் நல்லா இருக்கு.
அங்கே இருக்குது
இருக்குதா?
ம்
கீழே குறை.
கருவாடு குழம்பு இருக்குது.
நல்லா இருக்குதா?
ம் ம்
டேஸ்டாக இருக்குதா? ஆ,
கருவாடு குழம்பு மாதிரி இருக்குது.
இதுக்கு போய் புளி ஊற்றி வச்சிருக்குது. சுரக்காய் குழம்புக்கு யாராச்சும் புளி ஊற்றுவாங்களா?
ரெண்டா கருவாடு குழம்பு மாதிரி ஆகிருக்குது.
தட்டைப்பயிறு போட்டால் புளி ஊற்றுவாங்க. எப்போவுமே எங்கள் பெரியம்மா கறி குழம்பு இல்லைன்னா கருவாட்டு குழம்பு தான். அந்த டேஸ்ட்டே கெட்டு போயிடுச்சு. ஆ, நல்லா இருக்குதா? இப்போ எங்கள் பெரியம்மாட்ட பிறந்த நாள்னு சொன்னேன்ல, எனக்கு ஐநூறுரூவா வச்சு கொடுக்க சொல்லு பிறந்த நாளுக்கு.
ஆமாம், வச்சு எங்கிட்ட கொடுக்க சொல்கிறதா?
எனக்கு துணி எடுத்துக்கிட்டுங்க உங்கள் புள்ள பாவா பிறந்த நாளுக்கு காசு கொடுத்துருங்கன்னு சொல்லு. ஆ,
ம் ஆயிரம் உங்கள் பெருமாட்ட கொடுத்துரு செலவுக்கு.
நம்ம கொடுத்த காசு தான் திருப்பி கொடுக்கணும். அது பாவம் எங்கே போகுது காசுக்கு?
அதை தான் கேட்குறேன்.
பெரியம்மாலாம் கொடுத்துருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு காலேஜ் படிக்கிற டைம்லலாம் துணி எடுக்கிறதுக்கு பெரியம்மா கொடுக்கலன்னுலாம் சொல்ல முடியாது, நிறைய காசு கொடுத்துருக்குது.
என்ன பிறந்த நாள் ஒரு பத்து இருபது நாள் இருக்குமா?
சாப்பாடு கொண்டு
தீபாவளிக்கு துணி எடுத்து கொடுக்கும்.
சாப்பிடு.
சாப்பாடு வேணுமான்னு கேட்குது
போதும்.
பெரியம்மா. அதெல்லாம் காசு செலவு ஒன்று இருந்துச்சுன்னா போதும், இல்லாத ஒன்று தான் குறை. மற்றபடி எல்லாம் செலவு பண்ணுவாங்க. இந்த கயிற்றுல அசால்ட்டாக இவ்வளோ துணி மடிச்சு அப்பா பெரியம்மானால் மட்டும்தான் முடியும். இதில் பாருங்க எவ்வளோ வேஷ்டி இருக்குதுன்னு. பத்து ஐம்பது வேஷ்டி இருக்க மாட்டேங்குது. இந்த ரேஷன் கடையில் கொடுக்குறதெல்லாம் ஃபுல்லாக வாங்கி
பாப்பா மலர் மாதிரி போகலாமா என்ன பண்ணலாம்?
போகலாம். அப்புறம் என்ன இங்கேயே குடியிருக்கலாமா? ஆ,
போய் எலுமிச்சை பழம் கொடுத்துமே ஒரு வேலை முடியாது.
மழை பிடிச்சிருச்சுங்கோ.
இங்கே அங்கேயும் மழை தான்
மழை வந்து நேரமாக கிளம்பணும்.
பாருங்க. இப்போ எவ்வளோ இருட்டு மாதிரி இருந்துச்சு, இப்போ உடனே பளீர்னு வெயில். திடீர்னு மழை வருது, திடீர்னு வெயில் வருது. ஆ,
ஆமாங்க. ஏங்க அந்த காகிதம் நம்மளுக்கு கொடுக்கவே இல்லைங்க.
எந்த காயுதுங்க
நான் எழுதி கொடுத்துங்களோ, அது கொடுக்கல, கொடுக்க மாட்டாங்களா?
நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க.
கே வேண்டாம்.
எழுதி நீங்களே வச்சுட்டீங்கன்னா அப்புறம் எப்படி அங்கே மேல இடத்துக்கு போகு?
அது வந்து இங்கே அங்கே அனுப்பிச்சி விடணுங்க அப்படின்னாங்க. அதை கேட்டு மட்டும் இந்த இது எது ஓட்டு போடுறதுங்களா அப்படின்னு கேட்டேன்னா, இல்லைம்மா பணத்துக்கு எதுக்கு எழுதி இருக்குது, அதை இப்போ மேலே அனுப்பிச்சி விட்றோம் அப்படின்னு
ம் அங்கே மேல இடத்துக்கு அனுப்பிச்சி விடுவாங்க.
அப்படின்னு சொன்னாங்க. ஜெராக்ஸ் எடுத்துருக்கிறது கம்ப்யூட்டரில், அதை வந்து அங்கே மேலே அனுப்பிவிடுப்போம் அப்படின்னு சும்தி அக்காவுக்குமே எங்களுக்கு நம்மளுக்கும் தான் வந்துச்சு. அப்புறம் யாருக்குமே இல்லை.
ம்
அப்புறம் இது கூட இந்த இது வந்திருக்குதுன்னு பட்டா வந்திருக்குதுன்னு கேட்டால் அதெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு.
பெரியம்மாவுக்கு ஒரு விஷயத்த வந்து எழுதி போட்டோம்னாவோ இல்லை ஏதாவது ஒன்று கேட்டோம்னாவோ அது நடக்கிற வரைக்கும் அதை பற்றி நோண்டி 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 கேட்டு கேள்வி கேட்டு நுங்கெடுத்து இப்போ அந்த மாதப்பணம் வீட்டுக்கே வர மாதிரி எழுதி போட்டிருக்குது பெரியப்பாக்கு. அதுக்கு இவ்வளோ கேள்வி.
செடி பட்டுங்க இப்போ சொலோன்னு இருக்குது பாருங்க.
ம் மருதாணி ஏன் வெட்டினீங்க?
அது இருக்க தான் உயரம் போயிட்டு அது யாருக்கும் மழை பெஞ்சா பிப்பாரு தொங்கிட்டு பிடிக்க இருக்க.
தண்ணி ஊற்றணும்ல,
தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, அதே தடஞ்சுக்கு. வேறு அங்கேருந்து வச்சு விட்டுக்கா, தண்ணியே ஊற்றலினாலும் வந்துடுது.
மழை தண்ணி இருக்குது,
அது கத்தி செடி ஒன்ப வேண்டாம், கள்ளி பூச்சி விழுந்துருச்சு. நாற்று முளைக்கு போட்டோன்னு முளைக்கவே இல்லை. முளை முளைச்சதுனா தான் பிடுங்கி வேறு பக்கம் வைக்கணும்.
முளைச்சிக்கும்.
பசுரி வேறு மெத்த ஓட்டாப்பி வந்துருக்கா மாத்திரை சுரண்டி சுரண்டி இருந்தாலும் மெத்த ஓட்டாப்பி வந்துருச்சு.
பூடு பூடு
ஒரு நாள் வெயிலாத்து எல்லாம் சுரண்டி இந்த வீடு வலிக்கிற மருந்து இந்த பாட்டலாமா நாற்பத்தஞ்சு ரூபாயாம்மா. இசை இசை சொன்னேன்.
வேணுமா வேணுமா?
ஜீவாங்கிட்டே இருக்குதுன்னு தான் ஜீவங்கிட்ட சொல்லி விட்டா கூட கொண்டாந்து விட்டுருவா.
ம்
அது ஒன்று அரிசி அரிசி வாங்குறேன்னு சொன்னோன்னா
ம்
அங்கே தான் வாங்குறாங்களாமே வீடு. வீடு வலிக்கிற மருந்துன்னு கேட்டாவே கொண்டு வருவாங்க.
ஓகே, நாங்கள் கிளம்புறோம். பார்த்தீங்களா வெயில் அப்படியே மங்கிடுச்சு வருங்க, இருட்டான மாதிரி ஆகி மோடம் போட்டு அப்படியே மழை வந்துடும். அந்த அப்படியே லைட்டாக கருக்கள் இருக்குது பார்த்தீங்களா? மழையும் நனையாமல் வீட்டுக்கு போயிடணும், குழந்தைங்க வர்றதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே ஓடணும். சரி, நாங்கள் போயிட்டு வரோம்.
எங்க தீபாவளிக்கெல்லாம் துணி எடுக்கலீங்களா?
உங்களுக்கு வேணுமா?
எனக்கு எடுக்கட்டும் பச சாமி, நீங்கள் எடுத்துக்க சாமி, எனக்கு இருக்கிறது நான் கட்டிக்கிறேன்.
போன வருஷம் எடுத்து கொடுத்தது இன்னும் கட்டல.
அதே நம்ம அதே போதும் உங்கள் நகை சேலையும் உங்கள் நகையை கொண்டு போய்க்கிட்டு நீங்கள் வேணால் எடுத்து கட்டிக்கிங்க. எங்களுக்கெல்லாம் எடுத்து பச்சை நோம்பிக்கு வந்து தீபாவளிக்கு அதை கட்டிக்கிறேன். அந்த சேலையை தனியில் ஓட்டலாச்சி. அப்புறம் நோ தை நோம்பிக்கு இது பார்க்கல, தை நோம்பிக்கும் வேண்டாம். அப்புறம் தை நோம்பிக்கெல்லாம் வேணாம்.
ஏன்?
அந்த சேலை இருக்கிற சேலையை கட்டிக்கிறப்பமா தெரியுமா பார்க்கலாம்.
சரி, நாங்கள் கிளம்புறோங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்துட மாட்டேங்குது, வெயில் மழை இதனை வெயில் மோடமாக இருக்குது, இன்னும் எடுக்கல.
புள்ள எனக்கு எடுக்கலையாம்மா? இன்னும் எடுக்கலையா? அது எடுக்கல எடுக்கணும்.
சரி, போயிட்டு வரோம்.
ஆ நிதானமாக போயிட்டு வாங்க, பார்த்து போங்க.